உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அவர்களை வர்த்திக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவார், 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 கட்டளையிடுவார். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் ஆண்டவர் கிருபையில நல்லா இருப்பீங்கன்னு கர்த்தருக்குள் நம்புகிறேன். இந்த நாளிலே கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தில் இவ்வாறாக சொல்லப்படுகிறது. அவர் உனக்கு கட்டளையிடுவாராக என்று வேதவசனம் சொல்லுகிறது. அவர் உனக்கு கட்டளையிடுவார். எனக்கு அருமையான தேவஜனமே, இந்த நாளில் கூட அந்த வார்த்தை உங்களுக்கு நேராக வருகிறது. அவர் உனக்கு கட்டளையிடுவார். இன்னைக்கு நமக்கு யாராவது கட்டளையிட மாட்டாங்களா, யாராவது எனக்காக ஏதாவது உத்தரவு அருளிட மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். அப்படிதானே? அரசாங்கத்திலிருந்து இந்த உத்தரவு வந்துடாதா, சம்பள உயர்வு உத்தரவு வந்துடாதா, அல்லது அப்பாயின்மெண்ட் ஆகிறதுக்கு போஸ்டிங் போடுறதுக்கு ஒரு சில தளர்வுகளை உத்தரவாக அரசாங்கம் சொல்லிடாதா, இப்படி ஏதாவது ஒரு உத்தரவு கட்டளை வெளிப்பட்டுறாதா அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஸ்கூலில் படிக்கிற பிள்ளைகளுக்கெல்லாம் மழை இன்னைக்கு லீவு அப்படின்னு ஒரு உத்தரவு கட்டளை வந்துடாதா அப்படின்னு காலையில் டிவியை பார்த்துக்கிட்டு இருக்குது. பாருங்க, ஒரு கட்டளை வந்துடாதா, ஒரு உத்தரவு வந்துடாதா, ஒரு செய்தி வந்துடாதா அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நிறைய காரியங்கள் இப்படி கட்டளை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம், உத்தரவை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். கட்டளைனா உத்தரவு, ஆர்டர், ஒரு ஆர்டரை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம், அல்லது ஒரு ரிசல்ட்டை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம், அல்லது ஒரு முடிவை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு வியாதிப்பட்ட உடனே ஸ்கேன் பண்ண போகிறோம். ஸ்கேன் பண்ணி ரிப்போர்ட் தராங்க. அதை வாசித்தா நமக்கு ஒன்றும் புரியாது. டாக்டர்கிட்ட கொண்டு கொடுத்தா தான் அவங்க தான் அதை பார்த்துட்டு என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க. நம்முடைய அவங்க இதை குறித்து என்ன சொல்ல போகிறாங்களோ, என்ன அறிவிப்பு வரப்போகிறதோ, என்ன கட்டளை, என்ன உத்தரவு வரப்போகிறதோ அப்படின்னு வியாதிப்பட்ட பிள்ளைகள் ஒரு எதிர்பார்ப்போடு கூட இருக்கிறோம். அப்படிதானே? இன்றைக்கு நான் இந்த வேத வசனம் இன்றைக்கு உங்களுக்கு நேராக வருகிறது. அவர் உனக்கு கட்டளையிடுவாராக.
அவர் உனக்கு, அவர் என்றால் யார்? அந்த வசனத்தில் ஆரம்பத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது யாரு? இஸ்ரவேலின் தேவன். இஸ்ரவேலின் தேவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் உனக்கு கட்டளையிடுவாராக. எனக்கு அருமையான தேவஜனமே, எதிர்பார்த்திருக்கிற தேவ பிள்ளையே, உத்தரவுகளை, கட்டளைகளை, ஆர்டர்களை எதிர்பார்த்திருக்கிற தேவ பிள்ளையே, இந்த நாளில் கூட வசனம் உங்களுக்கு நேராக கடந்து வருகிறது. நீங்கள் எதிர்பார்க்கிற உத்தரவை, எதிர்பார்க்கிற கட்டளையை, எதிர்பார்க்கிற ஆர்டரை யார் உனக்கு கட்டளையிடுவார்? அவர் உனக்கு கட்டளையிடுவாராக. அவர் என்றால் யார்? இஸ்ரவேலின் தேவன். நீங்களும் நானும் ஆராதிக்கிற, நீங்களும் நானும் நம்பி இருக்கிற இந்த இயேசு கிறிஸ்துவால தான் உங்களுக்கு கட்டளை வெளிவர பண்ண அவராலே முடியும். அவர்தான் கட்டளையிடணும். என்ன வேதவசனம் சொல்கிறது? அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும் என்று வேதவசனம் சொல்கிறது. அப்படியானால் கர்த்தர் கட்டளையிட்டால் அது நிற்கும். அதனால தான் ஏலி அன்னாள்கிட்ட சொல்லும்பொழுது இப்படி சொல்கிறார், அவர் உனக்கு கட்டளையிடுவாராக. சரி, இப்போ பாருங்க, எதை கட்டளையிடுவார் அவர்? இஸ்ரவேலின் தேவன் என்று சொல்லியாச்சு. எதை கட்டளையிடுவார் என்று சொல்லி பார்க்கும் பொழுது அந்த வசனத்தில் அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது என்னது? நீ இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி. எதை கட்டளையிடுவார்? நீங்கள் கேட்டதை. விண்ணப்பத்தில் எவைகளை கேட்டீர்களோ அவைகளை இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு கட்டளையிட போறாரு. எவ்வளவு ஒரு ஆசீர்வாதமான வார்த்தை. கர்த்தரிடத்தில், இஸ்ரவேலின் தேவனிடத்தில் நீங்கள் எவைகளை கேட்டு விண்ணப்பம் பண்ணினீர்களோ அவைகளுக்கு கர்த்தர் கட்டளையிட போறாரு. அப்படின்னா எத்தனை காரியத்தை ஆண்டவரிடத்துல கேட்டிருக்கிறோம், கேட்டு விண்ணப்பம் பண்ணியிருக்கோம். அழகாக சொல்லப்படுகிறது பாருங்க, கேட்ட உன் விண்ணப்பம். என்ன காரியத்தெல்லாம் கர்த்தரிடத்துல கேட்டிருக்கிறீங்களோ அதற்கு அவர் கட்டளையிட போறாரு. பாருங்க, ஒரு முதலமைச்சர் இருக்கிறாரு, அவர் இங்கே இல்லை, வெளியே எங்கேயோ போயிருக்காருன்னு வைங்களா. இப்போ விண்ணப்பங்கள் எல்லாம் அவங்க மேஜையில் அவங்க டேபிளில் என்ன வச்சிருக்கோம், அப்படியே வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். அப்படி தானே? எல்லாம் அவங்களுடைய எல்லா ஃபைலும் அவங்களுடைய கையொப்பத்துக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். அவர் வெளியே இருந்து லீவில் இருந்தோ அல்லது வெளியே நாட்டுக்கு போயிட்டோ திரும்பி வந்த உடனே ஒவ்வொரு கோப்பிலையும் கையெழுத்து போட கையெழுத்து போட இது எல்லாம் கட்டளையாக வெளிவருகிறது. அப்படி தானே? இன்னைக்கு கூட நீங்கள் தேவனிடத்தில் எவைகளெல்லாம் கேட்டு விண்ணப்பம் செய்திருக்கிறீர்களோ அதற்கு கர்த்தர் இன்னைக்கு கட்டளையிட போறாரு. இன்னைக்கு அதற்கு ஆண்டவர் சைன் பண்ண போறாரு. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இதுவரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில கேட்ட விண்ணப்பங்கள், இஸ்ரவேலின் தேவனிடத்தில் என்னென்ன விண்ணப்பத்தை நீங்கள் கேட்டிருக்கிறீங்களோ கேட்ட விண்ணப்பங்கள் அத்தனைக்கும் அவர் இன்னைக்கு கட்டளையிட போகிறார். அவர் கட்டளையிட்டா போதுங்க, அவ்வளவுதான். அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும்.
இன்னைக்கு உங்களுடைய வியாதி மாற வேணும் என்று சொல்லி அவரிடத்துல விண்ணப்பத்தில் கேட்டிருக்கிறீங்களா? கேட்டு விண்ணப்பித்திருக்கிறீங்களா? ஜெபத்தில் சொல்லியிருக்கிறீங்களா? இன்னைக்கு கர்த்தர் கட்டளையிட போறார். உங்களுடைய கையின் பிரயாசத்தில் நஷ்டம், தோல்வி, கடன், தொழில் முன்னேற்றம் இல்லை, போட போட உள்ள போய்கிட்டு தான் இருக்கிறது, வருமானமே இல்லை, எடுக்க முடியல என்று சொல்றீங்களா? ஏசப்பாட்ட கேட்டிருக்கிறீங்களா? கேட்ட உங்கள் விண்ணப்பத்தின்படி, இதுவரைக்கும் கேட்டிருக்கணும், ஏசப்பாட்ட கேட்ட விண்ணப்பத்தின்படி அவர் இன்றைக்கு உங்களுக்கு கட்டளையிடுவார். உங்களுடைய திருமண காரியம் தடைபட்டு இருக்கிறதா? உங்களுடைய பிள்ளைகளுடைய கற்பத்தின் கனி காரியம் தடைபட்டு கொண்டிருக்கிறதா? குடும்பத்தில் சமாதானம் இல்லை, குடும்பத்தில் நிம்மதி இல்லாதபடி கண்ணீரோடு கூட இருக்கிறீங்களா? நீங்கள் இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட விண்ணப்பத்தின்படி இன்றைக்கு இந்த குடும்ப காரியங்களில் கர்த்தர் கட்டளையிடப் போகிறார். எதை கட்டளையிடுவாரு? கேட்ட விண்ணப்பத்துக்கு தான். என்ன விண்ணப்பத்தெல்லாம் ஆண்டவரிடத்துல கேட்டிருக்கிறோமோ, என்னென்ன காரியங்களெல்லாம் அவரிடத்துல கேட்டிருக்கோமோ அதற்கு கட்டளையிடுவார். எனக்கு நீதி கிடைக்கலையே, என்னுடைய நியாயங்கள் புரட்டப்படுகிறதே, எனக்கு நியாயமாக வந்து சேர வேண்டியவர்கள் வந்து சேரலையே, அப்படி கண்ணீரோடு கூட இருக்கிறீங்களா? இன்னைக்கு ஏசப்பாட்ட கேளுங்க. நீங்கள் கேட்ட விண்ணப்பத்தின்படி உங்களுக்கு அவர் கட்டளையிடுவார். அவர் கட்டளையிட நிற்கும், நடக்கும். இதுவரைக்கும் நடக்காம இருக்கலாம், இன்னைக்கு கர்த்தர் கட்டளையிடுவார், ஆனால் அது நடக்கும். எனக்கு அருமையான தேவஜனமே, என்ன காரியத்தில் இந்த இஸ்ரவேலின் தேவனிடத்தில் நீங்க கேட்ட விண்ணப்பங்கள் இருக்கிறதோ அதற்கு எல்லாவற்றிற்கும் இன்னைக்கு கட்டளையிட போறாரு. சம்பள உயர்வு இல்லையா? டிரான்ஸ்ஃபர் கிடைக்கலையா? ப்ரமோஷன் இல்லையா? இன்க்ரிமெண்ட் இல்லையா? யார்கிட்டையுமே கேட்காதாங்க. மனுஷன்ட்ட போய் எனக்கு அதை தாங்க, எனக்கு டிரான்ஸ்ஃபரை போடுங்க, மனுஷன்கிட்ட கேட்ட விண்ணப்பத்திற்கு கர்த்தர் கட்டளையிட மாட்டார். கெஞ்சிக்கிட்டு இருக்கோம் இன்னைக்கு, எனக்கு எப்படியாவது அதை தந்துருங்க, எனக்கு இதை எப்படியாவது கொடுத்துருங்க, எனக்கு டிரான்ஸ்ஃபர் தந்துருங்க, எனக்கு ப்ரொமோஷன் தந்துருங்க. மனிதர்களை கையை காலை பிடிச்சி கேட்டுட்டு இருக்க தேவஜனமே, மனிதனிடத்தில் நீங்கள் கேட்கிற ஒரு காரியத்திற்கு கர்த்தர் கட்டளையிட மாட்டார். வசனம் தெளிவாய் சொல்கிறது, நீ இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்திற்கு, உன் விண்ணப்பத்திற்கு, உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவாராக என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்க வாயை திறந்து உங்க காரியங்கள் எவைகளை கர்த்தரிடத்துல கேட்டு இருக்கிறீங்களோ அவைகளுக்குத்தான் இன்னைக்கு கட்டளையிட போறாரு. இன்னொரு ஆளு உங்களுக்காக விண்ணப்பம் பண்ணினதுக்கு கேட்டு கர்த்தர் கட்டளையிடுவார்னு சொல்லி இந்த வசனத்துல சொல்லலை. நீங்க வசனம் தெளிவாக திரும்ப திரும்ப அந்த வசனத்தை நீங்க வாசிச்சு பாருங்க. நீ இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி. யாரெல்லாம் இன்னைக்கு உங்க விண்ணப்பத்தை ஆண்டவரிடத்துல கேட்கிறீங்களோ வைக்கிறீங்களோ அதற்கு கர்த்தர் கட்டளையிடுவார்.
அப்படின்னா ஆண்டவர் சமூகத்தில் அன்றைக்கி காத்திருங்க. கர்த்தர் நிச்சயமாகவே செய்வார். அன்னாள் தேவனுடைய சமூகத்தில் போய் இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட விண்ணப்பம் என்னது? எனக்கு ஒரு ஆண் குழந்தை கொடுங்க, உமது அடியாளை மறவாமல் நினைத்து எனக்கு ஒரு ஆண் குழந்தை கொடுங்கன்னு சொல்லி கேட்டா, அதற்கு ஏலி சொன்ன பதில் இது. அதன்படியே கர்த்தர் கட்டளையிட்டார். வசனம் சொல்லுகிறது 20ஆம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா, சில நாள் சென்ற பின்பு அன்னாள் கர்ப்பவதியானாள். பாருங்க, கர்த்தரிடத்துல கட்டளை பிறந்தால் அது நடக்கும். எனக்கு அருமையான தேவஜனமே, மனுஷன்ட்டு போய் கேட்கறத விட்டுட்டு, அதிகாரிகள்கிட்ட போய் கேட்கறத விட்டுட்டு, பணம் படைத்தவர்கள், அரசியல்வாதிகள், பதவியில் இருக்கிறவர்கிட்ட கேட்கறத விட்டுட்டு, உங்களுடைய நீங்கள் கேட்க வேண்டிய இடம் இஸ்ரவேலின் தேவனிடத்தில், நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவினிடத்தில் நீங்கள் கேட்ட விண்ணப்பத்தின்படி அவர் உங்களுக்கு கட்டளையிடுவார். அவரிடத்துல விண்ணப்பம் பண்ணுங்க, அவர் கட்டளையிடுவார். அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் தருவாராக. நாம் ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல நாளில் இருக்கிற ஒரு நல்ல ஒரு வார்த்தையை கொடுத்திருக்கிறீங்கப்பா. நிஜம் தொலைக்காட்சி நேயர்கள் ஒவ்வொருவருக்கும் இன்னைக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறதோ, என்னென்ன காரியங்கள் நிலுவையில் இருக்கிறதோ, என்னென்ன காரியங்கள் பிள்ளைகளுக்கு கண்ணியாக இருக்கிறதோ, என்னென்ன காரியங்கள் பிள்ளைகளுக்கு பாரமாக இருக்கிறதோ, எந்தெந்த காரியங்கள் பிள்ளைகளை வேதனைப்படுத்துகிறதோ, அத்தனை காரியத்தையும் இன்னைக்கு பிள்ளைகள் உம்மிடத்தில் ஆண்டவரே உம்மிடத்தில் வைக்கிறார்கள். ஆண்டவரே, பிள்ளைகள் கேட்கிறாங்கப்பா. ஏசப்பா, என்னென்ன காரியங்களை பிள்ளைகள் உம்மிடத்தில் கேட்கிறார்களோ, கேட்ட விண்ணப்பத்தின்படி ஆண்டவரே பிள்ளைகளுக்கு நீங்க கட்டளையிட போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். எதிர்பார்த்த நன்மைகள், ஆசீர்வாதங்கள் இன்னைக்கு நீ கட்டளையிட்டு பிள்ளைகளுக்கு நீங்க அதை நீங்க கொடுக்க போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். நன்மையும் கிருபையும் தொடரட்டும். இந்த நாளில் கூட அப்பா ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இதே வார்த்தையை சொல்லுகிறதற்காக நன்றி. நீ உன் இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவாராக என்ற வார்த்தையின்படி பிள்ளைகளை தேற்றி அனுப்புகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். நன்மை கிருபையும் தொடரட்டும். இரத்த கோட்டைகளை மறைத்துக் கொள்ளுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, இஸ்ரவேலின் தேவனிடத்தில் நீங்கள் கேட்ட விண்ணப்பத்தின்படி அவர் உங்களுக்கு கட்டளையிட போறார். நீங்க பெற்றுக்கொள்ள போறீங்க. God bless you.
வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார். என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே. வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார். என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே.